சென்ற தேர்தலிலே இந்த பத்து பன்னிரெண்டு கட்சிகள் திமுகவோடு கூட்டு சேர்ந்தன என்று சொன்னால் அடுத்த தேர்தல் வரையிலும் திமுகவினுடைய காலை நக்கிக் கொண்டு வாழ்வதுதான் கூட்டணி அரசியல் என்று நினைக்கின்றனவே தவிர எவ்வளவு தப்புக்கள் எவ்வளவு குற்றங்கள் ஆளுங்கட்சியிலே நிகழ்கின்ற போதும் அவர்களெல்லாம் அதை பற்றி பேசுவதில்லை. நான் கேட்கின்றேன், தேர்தல் உடன்பாடு என்பது, அலையன்ஸ் என்பது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட். வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பொது எதிரியை கொண்டிருக்கின்ற கட்சிகள் தங்களுக்குள்ளாக ஒரு இடப்பகிர்வினை செய்து கொண்டு வாக்குகள் சிதறாமல் வெற்றி பெறுவதற்கு முயல்கின்றன. அவ்வளவுதானே தவிர அதற்கு மேலாக அந்த கட்சிகளுக்கு அந்த கூட்டணிக்கு எந்த பொருளும் கிடையாது. தேர்தல் முடிந்தவுடன் இந்த கட்சிகள் வெளியே வர வேண்டும். பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் ஆளுங்கட்சி செய்கின்ற குற்றங்களை சொல்ல வேண்டும். மத்தியிலே ஆளுகின்ற அரசியலையும் விமர்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கட்சி தனி கட்சியாக நிற்பதற்கும் தனி கொடியை பறக்க விடுவதற்கும் நியாயம் இருக்க முடியும். நான் கேட்கிறேன், மந்திரியாக இருக்கின்ற ஒருவர் சிறைக்கு போன வரலாறு தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ இல்லை. அவர்கள் சிறைக்கு போகின்ற காலம் வருகின்ற போது தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு அப்பொழுதுதான் அவர்கள் சிறைக்கு போவார்களே தவிர தேசிய கொடி கட்டிய காரிலே மந்திரி பதவியோடு மாண்புமிகு அமைச்சராக சிறைக்கு போன வரலாறு கிடையாது. ஆகவே ஒரு ஜெயிலருக்கு ஒரு மந்திரியை எப்படி நடத்துவது என்பது தெரியாது. அது குறித்த சட்டங்கள் இங்கே இல்லை. ஏனென்றால் இதுவரையிலும் எந்த மந்திரியும் சிறைக்கு சென்றதில்லை. இப்பொழுது முதல் முறையாக சிறைக்கு செல்லுகின்ற நிலைமை ஒரு மந்திரிக்கு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம் கழித்த பிறகு முதலமைச்சரும் சிறைக்கு போவார். பிறகு நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையே புழல் மந் புழல் சிறைச்சாலையில் நடக்கின்ற காலம் வந்தால் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அவ்வளவு கேவலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. அதைவிட இன்னும் சொல்லுகிறேன், ஒரு மந்திரி அல்ல, மூன்று மந்திரிகள் இப்பொழுது மீண்டும் விடுவிக்கப்பட்ட மந்திரிகள் மீண்டும் வழக்குக்குள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மந்திரி பொன்முடி, ஒரு மந்திரி நம்முடைய விருதுநகர் தங்கம் தென்னரசு, இன்னொரு மந்திரி சிவகாசியைச் சேர்ந்த K K S S R Ramachandran. இவர்களின் மீது இவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து, இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த வழக்கை திறந்து நடத்த தயாராகி கொண்டிருக்கிறது. இதுபோல உலகத்தில் கேட்டிருக்கிறோமா? நான் கேட்கிறேன். நம்முடைய உயர்நீதிமன்ற நீதிபதி பதறி போய் சொல்லுகிறார், பொன்முடியினுடைய வழக்கு விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றப்படுகிறது.
மாற்றப்பட்டு ஒரு மாத காலம் அவசரம் அவசரமாக அந்த வழக்கு நடக்கிறது. அந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு சொல்லிவிட்டு மறுநாள் அந்த நீதிபதி ஓய்வு பெறுகிறார். அவர் ஓய்வு பெறுவதற்குள் இந்த வழக்குக்கு நீதி சொல்லிவிட வேண்டும் என்கின்ற அவசரமும், இத்தனை ஆவணங்களையும் சரிபார்க்க நேரமில்லாத நிலையிலும் கூட ஒரு தீர்ப்பையும் விடுதலை தீர்ப்பையும் அளித்துவிட்டு அவர் விடுதலையாகிறார். அவர் மட்டுமல்ல, தங்கம் தென்னரசு இதுபோல, K K S S R Ramachandran இதுபோல, இவர்களெல்லாம் நீதிமன்றங்களால் ஏன் விடுவிக்கப்பட்டார்கள் என்பது குறித்து உயர்நீதிமன்றம் அச்சம் கொள்ளுகிறது. கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனும் தங்கம் தென்னரசும் பொன்முடியும் இவர்கள் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். இன்னும் பதினெட்டு மந்திரிகள் வழக்கிலிருந்து விடுவி விடுவிக்கப்படுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தில் காத்திருக்கிறார்கள். ஆக இந்த நிலை தொடருமானால் நீதி என்ன ஆகும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கவலைப்பட்டு அந்த வழக்கை தானாகவே எடுத்துக்கொண்டு முன் வந்து விசாரணை செய்வதற்கு தயாராகிறார். அவர் சொல்லுகிறார், கீழ் நீதிமன்றங்கள் எந்த அடிப்படையில் இவரை விடுவித்தன, இவ்வளவு அவசரமாக அவரை விடுவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்று சொன்னால், திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் நம்முடைய பாரதி அவர் மறுநாள் பேசுகிறார். High higher judiciary is selective in choosing the cases என்று நம்முடைய பாரதி சொல்லியிருக்கிறார். திமுக அரசின் மீது, குறிப்பிட்ட மந்திரிகளின் மீது குறிவைத்து அவருடைய வழக்குகள் மீண்டும் திறக்கப்படுகின்ற நிலைமை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தின் மீது பாய்கிறார். நான் கேட்கிறேன், இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி மூன்றில் பொன்முடியின் மீது வழக்கு, ரெண்டாயிரத்தி மூன்றில் நம்முடைய கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனின் மீது வழக்கு. அவர்களுடைய வழக்கு தள்ளிக்கொண்டே வருகிறது. அந்த வழக்குகள் விசாரிக்கப்படுவதில்லை. ஒரு கட்டம் வருகிறது, அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள், வழக்குகள் அவசரம் அவசரமாக திறக்கப்படுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருகின்ற வரையிலும் உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வருகின்ற காலம் வரையிலும் அந்த வழக்கு இழுத்தடித்துக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு நீதிமன்றமாக ஒவ்வொரு ஆண்டுகளாக வாய்தா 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 என்று போட்டுக்கொண்டே வருகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வருகிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த வழக்குகள் அவசரமாக திறக்கப்பட்டு திமுக ஆட்சியில் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் நீதி அமைப்பு என்ன, மந்திரிகளின் விளையாட்டு மைதானமா என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்கிறார். Is it a play ground for the ministers? இவர்கள் எவ்வளவு காலம் காத்திருக்கிறார்கள்? இருபது ஆண்டுகள் வழக்குகளை இழுத்தடிக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்குகளை இவர்கள் தோற்கடித்து விடுதலையாகிறார்கள் என்று சொன்னால் இந்த நீதி அமைப்பு என்பது ஆளுங்கட்சியினருக்கு ஒரு விடுதலை மைதானமாக, விளையாட்டு மைதானமாக ஆகிவிட்டது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். நான் கேட்கிறேன், இதைவிட ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வேற என்ன செய்ய முடியும்? நான் பல காலம் இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பேன். ஆளுங்கட்சிக்காரனை தண்டிக்கின்ற ஆற்றல் நம்முடைய நீதி அமைப்புக்கு இல்லை. ஆகவே நம்முடைய நீதி அமைப்பு குற்றமுடையது என்று நான் இப்பொழுது பேசுவது வழக்கம்.
ஆளுங்கட்சிக்காரனை தண்டிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய நீதி அமைப்புக்கு இல்லை. ஏன் என்று நான் சொல்கிறேன் கேளுங்கள். பொதுவாக இன்னமும் சொல்கிறேன், உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விட்டாலும் கூட இதுபோல் இந்த வழக்குகள் தோற்கடிக்கப்படக்கூடாது என்கின்ற நிலை ஏற்படுமானால், ஜெயலலிதாவினுடைய வழக்கை கர்நாடகத்துக்கு மாற்றினீர்களே, அதுபோல் இந்த மந்திரிகளினுடைய வழக்கை டில்லிக்கு மாற்ற வேண்டும், சிபிஐயினுடைய கையில் கொடுக்க வேண்டும். இவர்கள் உள்ளே இருக்கின்ற காலம் டில்லி சிறைச்சாலை என்று மாற வேண்டும். அப்படி ஜெயலலிதாவினுடைய வழக்கு கர்நாடகத்திற்கு சென்றது போல இவர்களுடைய வழக்கு உள்நாட்டிலே நடக்குமானால் இங்கே இருக்கின்ற நீதிமன்றங்களை அவர்கள் தங்களுடைய கைக்குள்ளே வளைத்துக் கொள்வார்கள். எப்படி என்றால், ஒரு வழக்கு, அந்த வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டவுடன் அந்த வழக்கை நடத்த வேண்டியது போலீஸ் அமைப்பு. போலீஸ் அமைப்பு சரியான குற்றங்கள் செய்தார்கள் என்பதற்கான எல்லா நிரூபணங்களையும் தவிர்த்துவிட்டு ஏனோ தானோ என்று சொல்லி அந்த வழக்கை போலீஸ் தாக்கல் செய்யும். பிறகு அதையும் மீறி அந்த வழக்கு உள்ளே வருகின்ற போது சர்க்கார் வக்கீல், அவர் திமுக காரர், சர்க்கார் வக்கீல் அந்த வழக்கை உழட்டி விடுவார். பிறகு நீதிபதி என்ன சொல்லி விடுதலை செய்வார் என்றால், வழக்கு நிரூபணமாகவில்லை, குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை, ஆகவே விடுதலை செய்கிறேன் என்று சொல்வார். நான் கேட்கிறேன், ஆளுங்கட்சியே வழக்கு நடத்துகிறது, ஆளுங்கட்சி வக்கீலே வழக்கு நடத்துகிறார், பிறகு குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை என்று ஒவ்வொரு நீதிமன்றமும் விடுதலை செய்து கொண்டே போனால் நீதி எப்படி நிலைக்க முடியும்? இந்த கேள்வியை நான் வெகுகாலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் குறைபாடுடையது, இந்தியாவினுடைய கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குறையுடையது. ஆகவே இந்த ஜனநாயகத்தில் ஆட்சியில் இருப்பவன் he is above law, சட்டத்திற்கு மேலானவனாக இருக்கிறான்.
நீதிமன்றத்தை தவறாக சித்தரிக்கின்ற வேலையில் இந்த வாஞ்சிநாதன் நீங்கள் சொல்கிற நபர், அவர் பெரிய வக்கீலாக இது வரைக்கும் அவர் என்ன சோலி சோரப்ஜி மாதிரி சட்ட நிபுணர் அவர் கேள்விப்பட்டிருக்கமா? இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்திருக்கிற நீதிபதிகள் யாரு? ஒன்று ஹரிபரந்தாமன். இந்த ஹரிபரந்தாமன் யாரு? பப்ளிக்கில் ஒரு ஹிந்து பெண்ணின் தாலியை அறுக்கலாம்னு தீர்ப்பு கொடுத்தவர். உண்டா இல்லையா? நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே. நீங்கள் நான் தாலியே கட்ட மாட்டேன், அது அடிமையின் சின்னம் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா நத்திங் ராங். ஆனால் தாலியை கட்டி அதை பப்ளிக்கில் நான் அறுப்பேன்னு சொன்னால் அதை ஆத்திரமூட்டும் செயலா இல்லையா? அதை ஆதரித்தவர் இந்த ஹரிபரந்தாமன். அதே மாதிரியா சந்துரு அவர்கள், நான் ஏற்கனவே அவர் கொடுத்த அந்த பள்ளிக்கூடத்தில் சில சீர்திருத்தங்கள்னு சொல்லி சீர்கேடுகளை பரிந்துரை பண்ணியிருக்கார். அதில் பொட்டு வைக்கிறது, கையில் கயிறு கட்டுறது. இப்போ நான் கயிறு இந்த கயிறு கட்டியிருக்கேன், நான் என்ன ஜாதி?
க கயிறு பள்ளிக்கூட மாணவர்கள் கயிறு கட்டினா இது என்ன இழிந்த எண்ணம்ங்கிறேன் நான். நான் அந்த எண்ணத்தை சொல்கிறேன். என்ன அந்த எண்ணம் இழிந்த எண்ணமா இல்லையா? அதனால் அந்த மாதிரியா தீர்ப்பு கொடுத்த முன்னாள் எல்லாம் எக்ஸ் தானே, அந்த எக்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த தேங்காய் மூடி வழக்கறிஞருக்கு ஆதரவாக கொடுத்துருக்காங்க. அது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த போகிறது இல்லை. தமிழக முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கார். நான் சொல்கிறேன், எப்போதுமே கண்ணாடி வீட்டில் இருக்கிறவர் கல்லெறியக்கூடாது. உங்கள் ஒத்தத்தர் மேலையும் இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் கொதிச்சு போயிருக்கிறது எதுக்கு பிறகு? டாஸ்மாக் விசாரணையை ஈடி கையில் எடுத்த பிறகு. அது உச்சபட்சம் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையை அது நெருங்கி கொண்டிருக்கிறதுங்கிற தகவல் வந்ததுக்கப்புறம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நீங்கள் ஹிந்து அமைப்புகளுக்கு எதிராக, ஹிந்து மடாதிபதிகளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டாம், இந்த முருக பக்தர் மாநாடுக்கே இவர்கள் அனுமதி முதல்ல மறுத்தாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் போய் நாம் அனுமதி வாங்கினோம். அதுக்கப்புறமும் நீங்கள் செயல்படுத்த முடியாத நிபந்தனைகள் விதித்தீர்கள். அதுக்கு எதிராகவும் உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்ற காரணத்தால் இன்னைக்கு இந்த திமுக அரசாங்கம் நீதித்துறையின் மீதே கோபத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியுது. நான் உப்பு பெறாத ஆளுங்களை பற்றியெல்லாம் சொல்லி இதில் வந்து சொல்ல விரும்பலை. ஆனால் தமிழக அரசு தவறான பாதையிலே சென்று கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த தமிழக ஹிந்து விரோத திமுக ஆட்சிக்கு எதிராக தமிழக மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று நான் முழு நம்பிக்கையோடு இருக்கேன். மதுரை ஆதீனம் அவர்கள் மீது போட்ட வழக்கை முத ரத்து பண்ணணும். What nonsense. அதனால் நீங்கள் அதை செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, இல்லைன்னா பத்து மாதம் தானே, அதனால் இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும். முதல்ல கீழடி ஆய்வெல்லாம் நடத்தினது யார்? நீங்களா? Central government, A S I. அதனால் அதில் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் கண்டுபிடிப்புகள் எப்போவுமே நீங்கள் ஆவணப்படுத்தாமல் ஒரு அரசாங்கம் வெளியிட முடியாது. அதுக்கான நேரம் தான். அதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு என்ன வந்து என்ன வெங்கடேசன்? சூனா வெங்கடேசன். இந்த சூனா வெங்கடேசனுக்கு ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவர் அமர்நாத் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணாவோட அறிக்கை வந்து அவர் குற்றச்சாட்டு.
அவருக்கு சொந்தக்காரர்
ம்.
தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. என்ன நக்கலா போச்சுன்னு கேட்கிறேன் நான். தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமரை தமிழ் இந்தியாவிலேயே கம்யூனிஸ்ட் இருக்கிறது ஆறு சீட்டு தான், நாலு திமுக போட்ட நான் சொல்ல என் வார்த்தை இல்லை. நம்ம ரோட் சைடு பாரதியா ஆர்எஸ் பாரதி ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்ன அந்த பிச்சையில் வந்துட்ட நீங்கள் நாலு பேர், ராஜஸ்தானில் ஒருத்தர், கேரளாவில் ஒருத்தர், ஆறு தானே இடதுசாரியே இந்தியாவில். இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் கூட கருத்து கணிப்பில் என்ன வருது? பிஜேபி ஆட்சிக்கு வரணும், ரெண்டாவது திரிணாமுல் வரும். கம்யூனிஸ்டுக்கு ஒரு எம்எல்ஏயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. நீங்கள்லாம் செல்லா காசு, அந்த செல்லா காசு வெங்கடேசன் இங்கே பேச வேண்டாம். சு வெங்கடேசன் அதானோ? I don't know.